ஓம் சரவண பவாய நமக வேல் பகுதி இரண்டு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன்மையில் மயில் குகன் வேலே வசித்தலகை முசித்தழுது முறைபடுத்தல் ஒழித்த உணர் உரை துதிர நினைத்த சைகள் புசிக்கு அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன்மையில் மயில் நடத்து குகன் வேலே திரைக் கடலை உடைத்து நிறைப்புணர்கடிது குடித்துடையும் உடைப்படையாடை திரம் இறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சுரர்க்கும் முனிவர்கும் அகமதிக்கும் விதிதனக்கும் அறிதனக்கும் நரத்தமக்கும் உருமிடுக்கன் வினைசாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடற் சிவத்த துடைய நச்சிகையில் விருப்பம் ஒடுசூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே சுரர்க்கு முனிவரர்க்கும் மகவதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கு உறும் இடுக்கன் வினை சாடும் திருத்தணியில் உதி தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுல உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த துடை என சிகையில் விருப்ப முடுசூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே பசித்தலகை முசித்தழுது முறை ஒழித்த உணர் உரை துதிர நினைத்த சைகள் புசிக்கு அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே திரை கடலை உடைத்து நிறை கடிது குடித்துடையும் திறம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதி தருளும் உருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சுடற்பருதி ஒழிப்ப நிலவு ஒழுகுமதி ஒழிப்பாலை அலை அடக்கு தழல் ஒழிப்ப ஒளிர் ஒளிப்பிறபை வீசும் திருத்தணியில் விருத்தன் என திடத்தும் ஒரு பலத்தும் இருபுறத்து மறுகடுத்திரவு பகற்றுடையதாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுல உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பழுத்த முது தமிழ் பழக இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழிகாணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே ஓம் சரவண பவாய நமக